Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். 21/2/2024 புதன்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி வளர்பிறை. திதி நண்பகல் 1:58 வரை துவாதசி, பின் திரையோதசி. நட்சத்திரம் மாலை 4:37 வரை புனர்பூசம், பின் பூசம். யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் நண்பகல் 12 முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு. நல்ல நேரம் காலை 6 முதல் 7 மணி, மாலை 4 முதல் 5 மணி வரை. இன்றைய விசேஷம் பிரதோஷம், சுப முகூர்த்த தினம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, பொருளாதார நிலை சீராகும். மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் தீர்ந்து நிம்மதி பெறுவீர்கள். பெரியோர்களின் அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். ஊதிய உயர்வு ஏற்படும். தொழிலில் லாபம் கிடைக்கும். பரணி, புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். பெண்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். மாணவர்களுக்கு பெற்றோரின் ஆதரவு அதிகரிக்கும். பொருளாதார நிலை சீராக தொடர்ந்து இருக்கும். திருமண முயற்சிகள் கைகூடும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். புதிய காதலும் கைகூடும். கிருத்திகை, நன்மை அதிகரிக்கும் நாளாக இந்த நாள் இருக்கும். பயணங்களால் நன்மைகள் ஏற்படும். தொல்லை அளித்தவர்கள் அடங்கி போவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். ரோஹிணி, லாபம் உண்டு. நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். என்றாலும் வார்த்தையில் கவனம் தேவை. உங்கள் வார்த்தைகளாலேயே தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து கொண்டு விடக்கூடாது என்பதில் கவனமாக இருங்கள். மிருகசிரிஷம், பெண்கள் அமைதியும் நிம்மதியும் காணும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. வசதி வாய்ப்புகள் பெருகும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நன்மைகள் அதிகரிக்கும் நாளாகவே இந்த நாள் இருக்கிறது. என்றாலும் வார்த்தைகளில் நிதானமும் பொறுமையும் அவசியம். திருவாதிரை, அந்தஸ்து உயரும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்கள் பேச்சை அனைவருமே கேட்டு நடப்பார்கள். ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். புனர்பூசம், உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆத்ம பலம் கூடும். அந்தஸ்தும் உயரும். அதேபோல செலவும் உயரும் என்பதால் வருமானத்திலும் சேமிப்பிலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பூசம், எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வருமானம் உயரும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தேவைகள் நிறைவேறும். என்றாலும் உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். உடற்பயிற்சி செய்ய மறக்காதீர்கள். ஆயில்யம், நிம்மதி நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். சிக்கல்கள் தீரும். பண வரவு உண்டு. காதல் திருமணம் கைகூடும்.
மகம். தடைகளை முறியடித்து முன்னேறுவீர்கள். உடல் உபாதைகள் மறைந்து ஆரோக்கியம் பெருகும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சிக்கனம் கொஞ்சம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பூரம். பேச்சில் நிதானம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. சிறிய தடங்கல்களை சந்திக்க நேரிடும். பெண்கள் மகிழ்ச்சியாக காரியங்களை ஆற்றுவீர்கள். மாணவர்கள் நண்பர்களுடன் சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பும் உண்டு. கல்வியில் முன்னேற்றம் காணும் நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. உத்திரம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஆன்மீக ஈடுபாடும் அதிகரிக்கும். கோவில்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கோவில்களுக்கு செல்வதை தவறவிடாதீர்கள். சாதகமான நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை காணலாம். காதலில் சிறு சுணக்கம் ஏற்படும். கவலை வேண்டாம். திருமண முயற்சிகள் கைகூடும். ஹஸ்தம். உடன் இருப்போர் ஆதரவாய் இருப்பார்கள். நீண்ட நாளைய எண்ணங்கள் நிறைவேறும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. முயற்சிகளில் தீவிரம் அதிகரிக்கும். அதன் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். பணியிடங்களில் பாராட்டும் பெறுவீர்கள். சித்திரை. உங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கான நாளாக இந்த நாள் அமையும். ஒற்றுமை மேலோங்கும். உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியம் பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சுவாதி. முகப்பொலிவு ஏற்படும். பணவரவு அதிகமாகவே உண்டு. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்களால் சகாயம் உண்டு. என்றாலும் புதியவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பணவரவு உண்டு. விசாகம். நன்மைகள் நடைபெறும் நாள் என்றாலும் மனக்குழப்பம் அதிகரிக்கும். மனக்குழப்பத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். இன்று இல்லாவிட்டால் நாளை நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். குடும்பம் உங்களுக்கு பக்கபலமாக அமையும். அனுஷம். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பெண்கள் கணவருடன் பரஸ்பரம் அன்பு பாராட்டுவீர்கள். பெற்றோர் சொல் கேட்டு உங்கள் பிள்ளைகள் நடப்பதால் மனமகிழ்ச்சி கூடும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். கேட்டை. இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட இப்போது சாதகமாக உங்களுக்கு மாறக்கூடும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி காண்பீர்கள். குழந்தைகளின் கல்வித்திறனால் பெருமை கொள்வீர்கள். மூலம். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். செயல்பாடுகள் மிகச் சிறப்பாக அமையும். அனாவசிய செலவுகளை தவிர்க்க வேண்டும். பெண்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண யோகம் உண்டு. காதல் திருமணத்தில் முடியக்கூடும். புதிய காதலும் கைகூடும். பூராடம். பணியிடத்தில் அனைவரின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் அனைவரும் உங்களை அனுசரித்து நடந்து கொள்வார்கள். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற்று பெருமை கொள்வீர்கள்.
உத்திராடம். நன்மைகள் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. பயணங்கள் ஏற்படலாம். தொல்லை கொடுத்தவர்களெல்லாம் அடங்கி போகும் சுப நாளாக இந்த நாள் இருக்கும். என்றாலும் சிக்கனமாக இருப்பதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. திருவோணம். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். புதிய தொழில் வேலைவாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சுப செலவுகள், சுப விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. உடற்பயிற்சி செய்ய வேண்டியதன் அவசியத்தை உணருங்கள். உங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அவிட்டம். எதிர்பார்த்த வருமானமும் லாபமும் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்வீர்கள். வெற்றிகள் தேடி வரும். நன்மைகள் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஆன்மீக நாட்டம் அதிகரித்து ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படும். தவறாமல் ஆலயங்களுக்கு சென்று வருவது நல்லது. சதயம். உடல் நலனில் கவனம் தேவை. செய்து கொண்டிருக்கும் வேலையில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மேலதிகாரிகளிடம் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்க வேண்டும். சிக்கனமாக இருந்து கையில் இருப்பதை காப்பாற்றிக் கொள்வதற்கு முயற்சி செய்யுங்கள். பூரட்டாதி. காரியங்களில் வெற்றி நிச்சயம். தேவையான அளவில் பொருளாதாரம் பெருகும். குடும்பத்தினரை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். விருந்து கேளிக்கைகளில் பங்கேற்பதற்கான நாளாகவும் இந்த நாள் அமையக்கூடும். கூடுதல் பணியை செய்ய வேண்டிய பணிச்சுமை அதிகரிக்கும். உத்திரட்டாதி. தடைகள் ஏற்படும் என்றாலும் அத்தனை தடைகளையும் முறியடித்து முன்னேறும் நாளாக இந்த நாள் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும் என்றாலும் உடற்பயிற்சி செய்ய மறக்காதீர்கள். புதிய கடன்களை வாங்க வேண்டாம். புதிய முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. காதல், திருமணம் போன்றவற்றில் ஆலோசித்து முடிவெடுங்கள். ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். ரேவதி. பேச்சில் கவனம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. சுமூகமாக இருக்கும் விஷயங்களை கூட உங்கள் வார்த்தைகள் கெடுத்து விடுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதால் எச்சரிக்கையுடன் கவனமாக பொறுமையும் அமைதியும் காப்பது இந்த நாளை உங்களுக்கு வளமாக்கும். பெற்றோர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பிள்ளைகள் உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வார்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.